மகரம் லக்னம் மகரம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான மென்மையான கிரகமான சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்குள் பெயர்ச்சியாவதால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நன்மைகளையும் மாறுதல்களையும் இந்த பதிவில் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தமட்டில் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து செயல்படக்கூடிய ஆற்றல்கள் கிடைப்பதால் பணிகள் அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றி யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பண பற்றாக்குறை நீங்கி சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பணவரவு பொருளாதார நிலை உயரும். வருமானங்களும் பணவரவுகளும் லாபத்தின் மூலமாக உயர்வுகளை சந்திக்கக்கூடிய அருமையான அற்புதமான நேரமாக இந்த காலகட்டம் அமைகிறது. இதுவரையில் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலைகள் மாறி மன நிம்மதி, மன அமைதி, மனமகிழ்ச்சி, மனசந்தோஷம், இனிமை போன்றவற்றை அபரிவிதமாக சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று சுகஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கக்கூடிய பழைய கடன்களை அடைத்து மன நிம்மதி பெற முடியும். புதிய கடன்களை வாங்குவதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்காது. பத்தாமிடமான தொழில்ஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ஆட்சிபலத்துடன் அமர்ந்து கொண்டு பலமாக சுகஸ்தானமான நான்காம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய மன நிம்மதியை கெடுத்து கொண்டிருந்த பல விஷயங்கள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி உங்களுக்கு மன மகிழ்ச்சியை வாரி வழங்குகிறார். உங்களுடைய வீடு தேடி அற்புதமான அருமையான சுபநிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக கைகூடி வரும். பல்வேறு உடல் ரீதியாக மனரீதியாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை இந்த நேரத்தில் உடைத்து எறிந்து ஆரோக்கியத்தில் அபிவிருத்தி காண முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகளை முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும். இந்த நேரத்தில் முதலீடுகளை செய்வதற்கும் சேமிப்புகளை மேற்கொள்வதற்கும் அற்புதமான அருமையான சாத்தியக்கூறுகளும் அபரிவிதமாக மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் எளிதாக பல காரிய வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளை அபரிவிதமாக பெற முடியும். உங்களுடைய துளியளவான முயற்சி கூட குடும்ப வாழ்க்கையில் பல மடங்கு அதிக அளவிலான சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் அமைகிறது. கல்யாண முயற்சிகள் கைகூடும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு பாசம் அந்நியோன்யம் கட்டில் சுகம் அதிகரிக்கும். தற்காலிகமாக பிரிந்து இருந்த வாழ்க்கை துணைகள் ஒன்று சேர முடியும். இந்த தருணங்களில் உங்களுடைய மனதில் புத்துணர்ச்சி உற்சாகம் அதிகரிப்பதால் அசாதாரண பணிகளை கூட எளிதாக குடும்பத்தில் சாதித்து காட்டக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை குடும்ப உறுப்பினர்களிடம் தவிர்த்து சிறப்பு வாய்ந்த நிம்மதியான மகிழ்ச்சியான குடும்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற குடும்ப பிரச்சனைகளை சரியான முறையில் நுட்பமாக நுணுக்கமாக கையாளுவதால் மிக பெரிய அளவிலான பிரச்சனைகளை கூட இந்த நேரத்தில் அடித்து நொறுக்கி நிச்சயமாகவே பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல்களை சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார்.
குடும்ப உறவுகள் பலப்படுவதோடு பல்வேறு சிரமங்கள் சிக்கல்கள் இந்த நேரத்தில் விலகும். குழந்தை பாக்கியம் இனிதாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் உண்டு. சிக்கல்கள் சிரமங்களுக்கு நல்ல தீர்வுகள் கிடைத்து அபரிவிதமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் அமைகிறது. அபிவிருத்திகளை நிறைந்து காணக்கூடிய விதத்தில் உங்களுடைய குடும்பத்தில் மூத்தவர்களுடைய ஆரோக்கியமும் பலப்படும். குழந்தைகளின் உடல்நல ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் பத்தாம் இடமான வேலை தொழில்ஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உத்தியோகம் ரீதியான பணிகளில் இந்த நேரத்தில் சனி ராகு கேது போன்ற கிரகங்களும் சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவதால் உத்தியோகம் ரீதியாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய அற்புதமான அருமையான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் உங்களை வந்து சேரும். விரும்பிய இடத்தில் மாறுதல், உத்தியோகம் ரீதியான முன்னேற்ற யோகங்கள், வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சிகள் என அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் மனதிற்கு சந்தோஷத்தையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நிச்சயமாக கைகூடி வருகிறது. உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட புதிய வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வருமானம் போன்றவற்றை உருவாக்கிக் கொடுக்கும். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு ஆதரவு சாதகமாக அமையும். உங்களுக்கு மன நிறைவும் உற்சாகமும் அதிகரிக்கும். உங்களுடைய பணிகளை திருப்தியாகவும் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்க முடியும். புத்துணர்ச்சியுடன் உற்சாகத்துடன் பல நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் சந்திக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. மனதிற்கு பிடித்த பல நல்ல பணிகளை இந்த நேரத்தில் செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. பத்தாம் இடத்தில் தொழில்ஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் வியாபாரம் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. பத்தாம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று லாபஸ்தானத்தை நோக்கி சுக்கிரன் நகர்வதால் பலமடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் லாபங்களும் நிறைந்து உண்டு. உங்களுடைய உத்தியோகத்தில் நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களை தானாக தேடி வரும். தொழில்துறை வியாபாரத்துறையில் போட்டிகளிருந்தாலும் அவற்றை அருமையாக கையாண்டு உங்களுடைய உற்பத்தி பொருள்களுக்கு சந்தையில் நல்ல வரவேற்பு பெற முடியும். லாபங்கள் அதிகரிக்கும். புதிய தொழில் புதிய கிளைகள் ஆரம்பித்தல் போன்ற பணிகள் சிறப்பாக கைகூடி வரும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு ஆதரவாக இருக்கும். அரசாங்கத்தின் சலுகைகளும் சிறப்பாக கைகூடும். தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக செயல்பட்டால் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. கலைத்துறையில் அதிக முயற்சியில்லாமல் பண தன லாபங்களை அதிகரித்துக் கொள்ள முடியும். உறவினர்களால் நண்பர்களால் ஆதாயங்கள் உண்டு. கலைத்துறை ரீதியாக எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மற்ற துறைகளை விட கலைத்துறையில் அமோகமான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் உண்டு. உங்களுடைய தனித்திறமைகள் மேம்படும். அதன் மூலமாக வருமானங்கள் அதிகரிக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரும். தொண்டர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பது மட்டுமில்லாமல் திட்டமிட்டதை திட்டமிட்டபடியே விரைவாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். அரசியல் பணிகளுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் சாதகமாக பயணிப்பதால் அரசியலில் இருக்கக்கூடிய சிக்கல்களை உடைத்து எறிந்து முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாட்டிக்கொள்ள முடியும்.
அதீதமான வாய்ப்புகளையும் பலமடங்கு அதிக அளவிலான பணவரவுகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கும். சுக்கிரன் புதன் சேர்க்கை பெற்றிருப்பதால் கல்வியில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. சகமாணவ மாணவிகளின் ஒத்துழைப்பு அனுகூலமாக கல்வியில் முன்னேற்றத்தை உருவாக்கிக் கொடுக்கும். ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றங்கள் உண்டு. உயர்கல்வி ரீதியான விஷயங்கள் சாதகமாக கைகூடும். செவ்வாய் குருவின் பார்வையோடு ஆட்சிபலம் பெற்று பயணிப்பதால் இந்த தருணத்தில் குரு மங்களயோகத்தை ஏற்படுத்துவதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற அதைவிட அதிக அளவிலான பணவரவுகளும் நன்மைகளும் கண்டிப்பாக உண்டு. அபாரமான அமோகமான விளைச்சல்களும் வருமானங்களும் அபிவிருத்திகளை காணக்கூடிய விதத்தில் கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இனிதாக நிறைய உண்டு. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அருமையான யோகங்கள் மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அபரிவிதமாக பலமாக கிடைக்கிறது. அத்தியாவசிய தேவைகளுக்கு தங்குதடை இருக்காது. சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்படப்போவதால் அபரிவிதமான பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே நிறைய கிடைத்து ராஜயோக வாழ்க்கை கிடைக்கிறது. சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலம் பெறுவதால் உருவாகக்கூடிய நீச்சபங்க ராஜயோகத்தால் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளையும் நன்மைகளையும் அதீதமாக அள்ளிக் கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான ராஜயோகம் நிறைந்த காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் செல்வ செழிப்புகளும் அதீதமாக உண்டு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் உங்களுடைய ஆளுமையையும் அதிகாரத்தையும் அபரிவிதமாக வெளிப்படுத்த முடியும். என்பது மட்டுமில்லாமல் அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட பொறுப்புகளும் வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. எனவே காரிய தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான பணிகளிலிருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ள அற்புதமான தருணமாக இந்த காலகட்டத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை கண்டிப்பாகவே தேடி வருகிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற வலிமை வாய்ந்த கிரகமான சனிக்கு நட்பு கிரகமாக உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராகவும் இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் மிகவும் பலமாக தன்னுடைய சொந்த ராசியில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட இந்த தருணத்தில் அற்புதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் பணவரவுகளும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே அதீதமாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் பத்தாம் இடத்திற்குள்ளேயே ஆட்சிபலம் பெற்று பயணிக்கிறார். உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் தொழிலாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று தொழில் ஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெறுவது என்பது நிச்சயமாகவே இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான பணவரவுகள் நிறைந்து கிடைத்து உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார்.
சுக்கிரன் நீச்ச நிலையில் வக்ரநிலையில் இருந்து சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுவதால் இந்த தருணத்தில் நீச்சபங்க ராஜயோகத்தை பலமாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டு இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிரன் நவக்கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனுடனும் புத்திக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனுடனும் சேர்க்கை பெற்று இந்த முக்கூட்டு கிரகங்களான சுக்கிரனும் புதனும் சூரியனும் சேர்ந்து தங்களுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துவது அதிர்ஷ்டமாகும். இந்த தருணத்தில் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் அற்புதமாக சூரிய புத ஆதிபத்தியோகத்தையும் சூரிய புத சுக்கிரயோகத்தையும் பலமாக ஏற்படுத்திக் கொடுப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய யோக காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமைந்துள்ளது. மகரம் ராசியில் பிறந்த உங்களை பொறுத்தமட்டில் மன நிறைவும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இனிமையும் அபரிவிதமாக பெறக்கூடிய விதத்தில் சுக்கிரன் ஜீவனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சுகஸ்தானத்தை பார்ப்பதால் பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. மகரம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையை மிகச்சிறப்பாக தலைகீழாக மாற்றி போடக்கூடிய அளவிற்கு அற்புதமான வல்லமைகளையும் ஆற்றல்களையும் வெளிப்படுத்தக்கூடிய பிரமாதமான சக்தி வாய்ந்த கிரகமாக சுக்கிரன் திகழ்கிறார். சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் அதிரடியான அபரிவிதமான பணவரவுகள், வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள், நன்மைகள் போன்றவற்றை உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் நிச்சயமாகவே நீங்கள் சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் ஆடம்பரமான வசதி வாய்ப்புகள், செல்வ செழிப்புகள், சொகுசான வாழ்க்கை, பொருளாதார ரீதியான உச்சகட்டம், தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியான வளர்ச்சி, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றங்கள் என எல்லாவற்றையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் சுக்கிரன் பலமாக உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குகிறார். நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சுபநிகழ்வுகள் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அபரிவிதமாக அற்புதமாக கைகூடக்கூடிய யோகங்கள் உண்டு. எப்பேற்பட்ட காரிய தடை, சிரமங்கள், சிக்கல்கள், தாமதங்கள் என்று இருந்தாலும் கூட அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வெற்றிகளும் நிறைந்த பாதையில் பயணிக்க முடியும். பரிகாரம்: உங்களுடைய இஷ்டதெய்வம் அல்லது குலதெய்வத்திற்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.